சோர்வு கொள்ளாதே மனமே, உன் ஆர்வமெல்லாம் ஒரு நாள் பூரணமாகும். சோர்வு கொள்ளாதே மனமே, உன் ஆர்வமெல்லாம் ஒரு நாள் பூரணமாகும். காரிருள் சூழ்ந்த நீள் இரவின் பின், காரிருள் சூழ்ந்த நீள் இரவின் பின், காலை மலர்தல் கண்டனையன்றோ. காரிருள் சூழ்ந்த நீள் இரவின் பின், காலை மலர்தல் கண்டனையன்றோ. தாரணி உயிர்க்கும் தாமரை சிலிர்க்கும், தாரணி உயிர்க்கும் தாமரை சிலிர்க்கும், அழிகுலம் கழிக்கும் அருணனும் உதிப்பான். அழிகுலம் கழிக்கும் அருணனும் உதிப்பான். சோர்வு கொள்ளாதே மனமே, உன் ஆர்வமெல்லாம் ஒரு நாள் பூரணமாகும். அகத்திருள் நீங்கவும் அருள் ஒளி ஓங்கவும், அகத்திருள் நீங்கவும் அருள் ஒளி ஓங்கவும், அன்பு தழைக்கவும் துன்பங்கள் தீர்க்கவும், அகத்திருள் நீங்கவும் அருள் ஒளி ஓங்கவும் அன்பு தழைக்கவும் துன்பங்கள் தீர்க்கவும், அம்பிகை பாலன் வள்ளி மணாளன், அம்பிகை பாலன் வள்ளி மணாளன் அன்புடன் வருவான், இன்னருள் புரிவான். அம்பிகை பாலன் வள்ளி மணாளன் அன்புடன் வருவான், இன்னருள் புரிவான். அம்பிகை பாலன் வள்ளி மணாளன் அன்புடன் வருவான், இன்னருள் புரிவான். சோர்வு கொள்ளாதே மனமே, உணர்வமேலாம் ஒரு நாள் பூரணம் ஆகும்.
சோர்வு கொள்ளாதே மனமே, உன் ஆர்வமெல்லாம் ஒரு நாள் பூரணமாகும். சோர்வு கொள்ளாதே மனமே, உன் ஆர்வமெல்லாம் ஒரு நாள் பூரணமாகும். காரிருள் சூழ்ந்த நீள் இரவின் பின், காரிருள் சூழ்ந்த நீள் இரவின் பின், காலை மலர்தல் கண்டனையன்றோ. காரிருள் சூழ்ந்த நீள் இரவின் பின், காலை மலர்தல் கண்டனையன்றோ. தாரணி உயிர்க்கும் தாமரை சிலிர்க்கும், தாரணி உயிர்க்கும் தாமரை சிலிர்க்கும், அழிகுலம் கழிக்கும் அருணனும் உதிப்பான். அழிகுலம் கழிக்கும் அருணனும் உதிப்பான். சோர்வு கொள்ளாதே மனமே, உன் ஆர்வமெல்லாம் ஒரு நாள் பூரணமாகும். அகத்திருள் நீங்கவும் அருள் ஒளி ஓங்கவும், அகத்திருள் நீங்கவும் அருள் ஒளி ஓங்கவும், அன்பு தழைக்கவும் துன்பங்கள் தீர்க்கவும், அகத்திருள் நீங்கவும் அருள் ஒளி ஓங்கவும் அன்பு தழைக்கவும் துன்பங்கள் தீர்க்கவும், அம்பிகை பாலன் வள்ளி மணாளன், அம்பிகை பாலன் வள்ளி மணாளன் அன்புடன் வருவான் இன்னருள் புரிவான். அம்பிகை பாலன் வள்ளி மணாளன் அன்புடன் வருவான் இன்னருள் புரிவான். அம்பிகை பாலன் வள்ளி மணாளன் அன்புடன் வருவான் இன்னருள் புரிவான். சோர்வு கொள்ளாதே மனமே, உணர்வமேலாம் ஒரு நாள் பூரணம் ஆகும்.
சோர்வு கொள்ளாதே மனமே, உன் ஆர்வமெல்லாம் ஒரு நாள் பூரணமாகும். சோர்வு கொள்ளாதே மனமே, உன் ஆர்வமெல்லாம் ஒரு நாள் பூரணமாகும். காரிருள் சூழ்ந்த நீள் இரவின் பின், காரிருள் சூழ்ந்த நீள் இரவின் பின், காலை மலர்தல் கண்டனையன்றோ. காரிருள் சூழ்ந்த நீள் இரவின் பின், காலை மலர்தல் கண்டனையன்றோ. தாரணி உயிர்க்கும் தாமரை சிலிர்க்கும், தாரணி உயிர்க்கும் தாமரை சிலிர்க்கும், அழிகுலம் கழிக்கும் அருணனும் உதிப்பான். அழிகுலம் கழிக்கும் அருணனும் உதிப்பான். சோர்வு கொள்ளாதே மனமே, உன் ஆர்வமெல்லாம் ஒரு நாள் பூரணமாகும். அகத்திருள் நீங்கவும் அருள் ஒளி ஓங்கவும், அகத்திருள் நீங்கவும் அருள் ஒளி ஓங்கவும், அன்பு தழைக்கவும் துன்பங்கள் தீர்க்கவும், அகத்திருள் நீங்கவும் அருள் ஒளி ஓங்கவும் அன்பு தழைக்கவும் துன்பங்கள் தீர்க்கவும், அம்பிகை பாலன் வள்ளி மணாளன், அம்பிகை பாலன் வள்ளி மணாளன் அன்புடன் வருவான், இன்னருள் புரிவான். அம்பிகை பாலன் வள்ளி மணாளன் அன்புடன் வருவான், இன்னருள் புரிவான். அம்பிகை பாலன் வள்ளி மணாளன் அன்புடன் வருவான், இன்னருள் புரிவான். சோர்வு கொள்ளாதே மனமே, உணர்வமேலாம் ஒரு நாள் பூரணம் ஆகும்.